வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 3/10/2024 மணி 5. இப்போ நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு 3 மாடு இப்போ நான் காட்டுறேன். 3 மாடு எப்படின்னு சொல்கிறேன். மாடு இருக்காடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. எல்லாமே விலை பக்குவமாக சொல்கிறேன். 3 மாடு, அந்த 2 சென மாடு நிறையா கேட்பாங்க. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா சென மாடு டக்குன்னு போயிரு, ஒவ்வொரு டைம் சென மாடு நிற்கி, அது எப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடு இது, இன்னைக்கு போடுறதுல ஃபஸ்ட்டு மாடு இது. அந்த கவுத்தில் மூக்கில் காலில் மெட்டிட்டு கறக்கணும்னு சொல்லியிருப்பேன். மாடு பெருவெட்டி இங்கே உள்ளூர்லேயும் கொடுத்துருந்தா அவங்க மாடு கன்று போட வரைக்கும் வச்சுருந்துட்டு அவங்க கன்று போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இது ஃபஸ்ட்டு மாடுங்க. பால் பார்த்தீங்கன்னா 5 4 9 லிட்டரு கறந்துக்கலாம். நீங்கள் அதுலேருந்து மறுக்க 1 லிட்டரு கூடத்தான் வரும். ஃபஸ்ட்டு மாடு தண்ணி தீனி வச்ச அளவுக்கு அடிக்கும். ஆனால் மிஷினில் கறவைனால கவுத்தில் மூக்கில் போட்டு கால் மெட்டிட்டு கறக்கும், பக்குவமாக கறந்துக்குங்க. பல்லெல்லாம் நல்ல பல். 39,000 விலை இது. இதெல்லாம் 45,000 ரூபா 50,000 ரூபாய் போட்டுருந்து விலைங்க. ரெண்டாவது சென மாடு. நேற்று ஒரு கன்ஃபியூஸில் அஞ்சாவது மாடு அதில் ஓட்டு விலையை மாற்றி சொல்லிக்கிற மாதிரி 33,000. 5 மாதம் செனை. நீங்கள் ஒரு நேரம் வந்து பூர்த்தியாக கறந்துக்கலாம். ரெண்டாவது மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது. இது சுழி சுத்தம், சுழி சுத்தம். ரெண்டாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இந்த உனிக்கடின்னு சொல்லியிருப்பேன். உனி ஊசி ஓட்டுங்க. ஒரு முக்கால் திட்டமான உனி விழுந்துருச்சு. சும்மா ஒன்னாரம் அப்படியே காஞ்சிதே விழுகு. என்னங்க நீங்கள் ஒன்றும் பயக்க வேண்டியதில்லை. ஒரு சிலர் இப்போ அந்த மடி பாருங்க, மனசார மடியே அன்னைக்கெல்லாம் பாலே இல்லாமல் இருந்தது. பால் ஒரு 2.5 3 வருது பால். ஒரு ஒரு நேரம் கறந்தோம்னா உங்களுக்கு 4 லிட்டர் வரும், 3 3.5 வரும். அந்த அளவுக்கு மடி ஊறுது. காம்பு பைப்பில் அடிச்ச மாதிரி இருக்குது. இது 5 மாதம் தானே. இந்த தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த காம்பில் அந்த மருகு, மருகுனா வாடிச்சு. இங்கே பாரு, தெரியுதுங்களா? வாடிச்சு அப்படியே பைப்பில் அடிச்சாலும் அடிக்கிறது. இப்போ மடியே காஞ்சி கிடந்தது. ரெண்டே நேரம் தண்ணியில் மடி ஊறிச்சு. இதுக்கு காலையில் ஒருத்தர் நேரமே வரமுன்னாரு. சரி நம்ம வீடியோ 3 மாடாக போடணும்னு போடுறேன். அதுக்கடையில் நைட்டு யாராச்சும் பிடிச்சி அட்வான்ஸ் போட்டிங்கனாலும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. மாடு இருக்கிறாடா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 29,000. 5 மாதம் தானே, ஒரு நேரம் நீங்கள் கறந்துக்கலாம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நாலாவது மாடு ஒன்று கேட்டிங்கனாலும் சொல்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா மாடு உள்மடி மாதிரி 29,000 விலை போட்டிருந்து ரெண்டாம் நீத்து கிடையாது. நீங்கள் கறவை மடியே தெரியாது, ஆனால் சொரப்பு கம்பியாட இருக்குது. 3.5 நாளும் பால் வரும். மடியான தெரியாது, உள்மடி மாதிரி ரெட்டை மடிதான் உள்மடி மாதிரி நல்லா கறக்கு மடி மாடு.
கறவைக்கு கால் தூக்குறதோ கால் அணையிறதோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு நான் உண்மையை சொல்லிடுவேன். எனக்கு கொடுக்குற வியாபாரிக மனசார சொல்கிறேன். இது நாலாவது மாடு, 29 ரூபா விலை. மூணு மாடு சொல்லியிருந்து இதையும் எக்ஸ்ட்ரா காட்டுறேன். எனக்கு கொடுக்குற வியாபாரிக அரைத்தட்டம் தான் சொல்லுவாங்க, அரைத்தட்டம் சொல்ல மாட்டாங்க. இது ஒரே சுழி மின்னுக்கு தெளிக்குன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நான் சொல்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக புல் டீட்டெயில்னு சொல்லிடுவேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். இப்படி லைக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். நன்றி, வணக்கம்.